இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பத்தினர் வீதிகளை மறித்து டயர்களை எரித்து போராட்டம் நடத்தியுள்ளனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்கவும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் இருபது பணைய கைதிகள் இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் குடும்பத்தினர் இஸ்ரேல் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேலிய படையினர் காசாவில் நடத்திய இரட்டை தாக்குதல்களுக்கு ஒரு நாள் கழிந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. வைத்தியசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஐந்து ஊடகவியலாளர்கள் உட்பட குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இதனை துயரமான விபத்து என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதியன்று ஹமாஸ் இயக்கம் நடத்திய தாக்குதலில் சுமார் ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இருநூற்று ஐம்பத்தோரு பேர் காசாவிற்கு பணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இந்நிலையில் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபது பணைய கைதிகள் இன்னும் உயிரோடு இருப்பதாக நம்பப்படுகின்றது. இதேவேளை ஹமாஸின் இந்த தாக்குதல்களை அடுத்து இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதல்களில் இதுவரை அறுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது.